அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கர்ம வினையை நமக்குள்ளே எப்படி உருவாக்கிக்கிறோம் அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போது நமக்கு வந்து நம்ம வாழ்க்கையில் வாழும்பொழுது நமக்கு ஒரு விஷயம் பிடிக்கலை, ஆனால் நம்ம என்ன நினைக்கிறோம், அந்த விஷயத்தை வந்து மனசுக்குள்ளே அதை மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் என்ன பண்ண முடியல, மாற்ற முடியல. உங்களால் மாற்ற முடியும், மாற்றக்கூடிய உடலில் தைரியம், உடலில் வலு இருக்குது, ஆனால் மாற்ற முடியாது. காரணம், மனதில் வலு இல்லை. மனதில் அந்த வலு எப்படி இல்லைன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த விஷயத்தை உடைக்கணும், அந்த விஷயத்தை மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் அதை மாற்றக்கூடிய தைரியத்தை மனம் தரல. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை மாற்றினா அவர் தப்பாக நினச்சிருவாரோ, இல்லை அதனால் இவர் நம்மகிட்ட நண்பராகுவார், ஆனால் இவர் நம்மளை பகைச்சிருவார், இந்த சமுதாயம் அந்த விஷயத்தை ஏற்றுக்காது, சமுதாயம் நம்மளை ஒதுக்கி வச்சிருவாங்க, அவங்க நம்மளை வாழ விட மாட்டாங்க, அவங்க நம்மளை குடைச்சல் கொடுத்துட்டே இருப்பாங்க, தொந்தரவு பண்ணிகிட்டே இருப்பாங்க. அப்படி பல விஷயங்கள் இது பண்ணுறதுனால அவருக்கு அந்த ஆளுக்கு நமக்கு பிடிக்காதவருக்கு நல்லது நடந்துடும், இது பண்ணுறதுனால இவருக்கு கெட்டது நடந்துடும். அப்படி பல எண்ணங்கள் நமக்குள்ள என்ன பண்ணுது, மனதின் மூலமாக நாம் உருவாக்கப்பட்ட வெளி சூழ்நிலையின் காரணமாக நாம் நமக்குள் உருவாக்கப்பட்ட அடையாளங்களின் அடிப்படையில் என்ன பண்ணுறோம், இது நல்லது அது நல்லது, அவருக்கு நல்லது நடந்துடும், இவருக்கு கெட்டது நடந்துடும், அதனால் இந்த மக்கள் நம்ம என்ன கெட்ட பையன்னு சொல்லிடுவாங்க, எனக்கு நல்ல பேர் கிடையாது, சமுதாயம் என்ன வாழ விட மாட்டாங்க அப்படின்னு ஒரு மனதுக்குள்ள ஒரு ஒரு கட்டமைப்பு இருக்குது. அந்த கட்டமைப்பை நம்ம அந்த கட்டமைப்பை நம்ம மாட்டிக்கிட்டு என்ன பண்ணுறோம், நமக்கு தேவையானவற்றை தேவையில்லாதவற்றை நாம் வந்து மாற்றணும்னு நினைக்கிறோம், மாற்ற முடியாது. காரணம் இந்த மனதின் கட்டமைப்பு. அப்போ அந்த மனதின் கட்டமைப்பு இதுதான் கர்மம். அவன் நம்மளை தப்பாக நினச்சிருவான், இவன் தப்பாக நினச்சிருவான், அவன் வாழ முடியாது, இவன் வாழ முடியாது அப்படின்னு நினைக்கிறோம் பார்த்தீங்களா. இதுதான் மனதினுடைய கர்மா, நம்மளுடைய கர்மான்னு சொல்கிறது. இந்த கர்ம வினை வந்து இந்த மாதிரி தான் நமக்குள்ளே இருக்குது. இதை நம்ம உடைச்சிட்டோம் அப்படின்னா நம்ம எதை மாற்றணும்னு நினைக்கிறோமோ அதை மாற்றிடலாம், எதை உடைக்கணும்னு நினைக்கிறோமோ அதை உடைச்சிடலாம்.
அப்போ இந்த மனதின் இது நம்முடைய அந்த கர்மாவை நம்ம இதை கர்மாவாகிய இந்த மனதின் கட்டமைப்பை இதை எப்படி மாற்றணும், இதைத்தான் நம்ம என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். இதை தான் நம்ம வந்து முயற்சி எடுக்கணும், எப்படி மாற்றணும் அப்படின்னு முயற்சி எடுக்கணும். விஷயத்தை முதல்ல புரிஞ்சுக்கணும். புரிஞ்ச அப்புறம் இதை மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணணும். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது இப்படி ஒரு விஷயங்கள் இருக்குது அப்படின்னு இது நிறைய பேருக்கு உடனே தெரிய வராது. இதனுடைய புரிதல் வர்றதுக்கே பல ஆண்டுகாலம் ஆகும். அதற்கு பல ஆண்டுகால ஒரு தியான பயிற்சி மேற்கொள்ள வேண்டியிருக்கும். பல ஆண்டுகால பயிற்சி பண்ணால் என்ன பண்ணணும், எப்பவுமே நீங்கள் என்ன பண்ணணும், 5 நிமிடம் கண்களை மூடி அவன் வந்து உங்களுக்கு நீங்களே உங்களுக்குள்ள பார்த்துக்கணும். பார்த்தா தான் முயற்சி தான் என்ன பண்ணுவோம், முயற்சி திருவினையாக்கும். முயற்சி தான், முயற்சி இல்லைன்னா எதுவுமே இல்லை. கஷ்டப்பட்டு நம்ம வந்து கண்களை மூடி அவன் வந்து அவன் வாழ்க்கையை கொஞ்சமாக முயற்சி பண்ணால் அவன் வந்து என்ன பண்ணலாம், நமக்கு விரும்பாதவற்றை நம்ம என்ன பண்ணலாம், மாற்றிடலாம். மாத்திரமோ இல்லையோ அதை விட்டு விலகி போய்க்கலாம், வேண்டாம் விலகி போய்க்கலாம். அந்த விலகி போகக்கூடிய தைரியம் எது, அந்த பயிற்சி, இந்த தியான பயிற்சிகள் நமக்கு கொடுக்கும். நம்ம ஒருத்தர் நம்ம ஒரு விஷயத்தை நம்ம மாற்றணும் ஒருத்தர் நினைச்சிட்டோம்னாலே என்ன பண்ணுவாங்க, நமக்கு பின்னாடி என்ன பண்ணுவாங்க, ஃபாலோ பண்ணி நிறைய பேர் வந்துடுவாங்க. இந்த பல பேர் இதே மாதிரி மன கட்டமைப்பில் மனதின் கர்மாவில் நம்முடைய கர்மாவில் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. யார் முயற்சி பண்ணுவாங்கன்னு இருக்கிறாங்க. ஒரு ஆள் முயற்சி பண்ணிட்டாங்க என்ன பண்ணுவாங்க, பல பேர் பின்னாடி வந்து என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா கண்களை மூடி ஒரு 5 நிமிடம் உங்களுக்குள்ளே நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த விஷயங்கள்லாம் புரிய வரும். டெய்லி பண்ணணும். டெய்லி பண்ணால் விஷயங்கள்லாம் புரிய வரும். அனைவருக்கும் நன்றி.